வணக்கம். இன்னைக்கு நாம கெவின் ஹார்ட்டோட வெற்றி பயணம், அதுக்கு பின்னால் இருக்கிற மகிழ்ச்சிக்கான தேடல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா Jay Shetty யோட அவர் பேசின ஒரு யூடியூப் உரையாடல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து சில முக்கிய விஷயங்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். ஹாலிவுட்ல பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் தான், ஆனா அந்த வெற்றிக்கு முன்னாடி இருக்கிற தனிப்பட்ட போராட்டங்கள், வளர்ச்சி, குடும்பம்னு நிறைய விஷயங்களை பத்தி அவர் பேசியிருக்காரு. இந்த அலசல்ல அவரோட பயணத்திலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு. முக்கியமா அவரோட சின்ன வயசு அனுபவங்கள் அவரை எப்படி உருவாக்குச்சு, அப்புறம் இந்த புகழ், அதனால வர்ற சவால்கள், அவர் சொல்ற மாதிரி அந்த மான்ஸ்டர்ஸ், அதாவது தனிப்பட்ட குறைகள், அதை எப்படி சமாளிச்சாரு. ரொம்ப முக்கியமா அவங்க அப்பாவோட இருந்த அந்த சிக்கலான உறவு, அதை எப்படி சரி செஞ்சாரு, அவரோட வேலை செய்யற விதம், டீம் ஒர்க் பத்தி பேசுறது, அடுத்த தலைமுறைக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம்.
சரி, முதல்ல அவரோட குழந்தை பருவத்திலேருந்தே ஆரம்பிக்கலாமே. அவர் சொல்ற மாதிரி ரொம்ப ஆவரேஜா தான் இருந்திருக்காரு, ஹோம்ஒர்க் செய்யாம ஏமாத்துறதுன்னு.
ம் ஆமா, ஒரு மாதிரி அசால்ட்டா இருந்திருக்காரு. ஆனா அவங்க அம்மா சொன்ன அறிவுரைகள், தொடங்குனதை முடிக்கணும், உன்னை நீயே ஏமாட்டிக்காத.
ஆமா, அதெல்லாம் அப்போ சரியா புரியலனாலும் காலம் போனதுக்கு அப்புறம் தான் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்குன்னு சொல்றாரு.
அது ஒரு முக்கியமான புள்ளி பாருங்க. அந்த பழைய அலட்சியத்தை அவர் ஒத்துக்கிறது இருக்கே, அதுவே ஒரு பாடம். அன்னைக்கு நாம சரியா செய்யலையேங்கிற அந்த உணர்வு, அது வந்து இன்னைக்கு அவரை இவ்ளோ கடினமா உழைக்க வைக்குது. சொல்லப்போனா அந்த பழைய குறைபாடே இப்போ ஒரு உந்துதலா மாறி இருக்கு, ஒரு எரிபொருள் மாதிரி.
ஓ, புரியுது. தாமதமா கிடைச்ச ஞானம் மாதிரி. சரி, அடுத்து அவரோட அப்பாவோட உறவு. அது ரொம்பவே சிக்கலா இருந்திருக்குல்ல, போதைப் பொருள், ஜெயில், கூடவே இல்லாம இருந்ததுன்னு.
ஆமா, ரொம்பவே. அந்த ரயில்ல எதேச்சியா அப்பாவை பார்த்த அந்த அனுபவத்தை பத்தி அவர் சொன்னது ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு.
ஆமாம்.
ஆனா இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஹார்ட் வந்து அந்த பழைய கஷ்டத்திலேயே நிக்கல, சமரசமாகறதுல கவனம் செலுத்தினார். அதுவும் எப்படி? இப்ப நடக்கிற விஷயங்கள் மூலமா. அவங்க அப்பா தன்னை மாத்திக்க முயற்சி செஞ்சது, குறிப்பா பேர குழந்தைகளுக்காக ஒரு தாத்தாவா அவர் முயற்சி செஞ்சது.
ஆமா, அது பத்தி சொன்னாரு.
அது அவங்க உறவை சரி செய்ய பெரிய உதவியா இருந்துச்சு. அப்போ அவரோட கவனம் வந்து நாங்கன்ற பழைய பிரச்சனையில இருந்து அடுத்த தலைமுறை அவங்க மேல போயிடுச்சு. இன்னொன்னு, அப்பாவோட தவறுகள் கூட தற்செயலானதுதான். ஆனா அதுல இருந்து என்ன செய்யக்கூடாதுன்னு கத்துக்கிட்டதாவும் ஏத்துக்கிட்டாரு.
சரிதான். கடந்த காலத்தை மாத்த முடியாது, ஆனா இப்ப இருக்கிற செயல்கள் மூலமா உறவை சரி பண்ணலான்னு சொல்றீங்க. இதுல இருந்து அவரோட கெரியர் உச்சத்துக்கு வருவோம். புகழ், அத வந்து மிகப்பெரிய போதைப் பொருள்னு சொல்றாரு.
ஆமா, வெற்றி வந்தா எல்லாம் சரியாயிடும் இல்ல, அது கூடவே புது பிரச்சனைகளும் வரும்னு சொல்றாரு. அதான் அவர் மான்ஸ்டர்ஸ்னு சொல்றாரு. அகந்தை, ஒரு பாதுகாப்பின்மை உணர்வு, பழிவாங்குற எண்ணம், அந்த கிரட்ஜ் மான்ஸ்டர், இல்லனா எல்லாம் நான் தான் செய்யறேங்கிற அந்த ஐ மான்ஸ்டர் மாதிரி.
ஓ, அந்த மாதிரி குறைகளை சொல்றாரு.
ஆமா, இதெல்லாம் முழுசா அழிக்க முடியாது. ஆனா அதை அடக்க கத்துக்கணும். அது நம்மள கட்டுப்படுத்தாம நாம அதை கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு. எப்பவுமே நம்பர் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிற அந்த அழுத்தத்துல இருந்தும் இது வெளியே வர உதவும்.
அப்போ வெற்றியை எப்படி பார்க்கறது? வெறும் பாக்ஸ் ஆபீஸ் நம்பர் வச்சு மட்டுமா?
அதான் இல்லைங்கிறாரு ஹார்ட். வெற்றியை நாம தான் வரையறுக்கணும். ஒரு விஷயத்தை உருவாக்குற அந்த ப்ராசஸே ஒரு வெற்றி தான். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றாங்க இல்லையா, ஒலிம்பிக்ல வெண்கலம் வாங்கினவங்க வெள்ளி வாங்கினவங்கள விட சந்தோஷமா இருப்பாங்களாம்.
அப்படியா? ஏன்?
ஏன்னா வெள்ளி வாங்கினவங்க தங்கத்தை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினைக்கிறாங்க. ஆனா வெண்கலம் வாங்கினவங்க மெடல் வாங்கினதே பெரிய விஷயம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஹார்ட்டுக்கு நடந்த அந்த விபத்து அது அவரை ரொம்ப பணிவுபடுத்திடுச்சு. எது முக்கியம், பொறுப்பு, குடும்பம், அவங்களோட இருக்கிறது, இதெல்லாம் புரிய வச்சது. இந்த போராட்டம் இன்னும் இருக்கும்னு ஒத்துக்கிறாரு.
ஆச்சரியமா இருக்கு இந்த ஒப்பீடு. சரி, இப்போ அவரோட உழைப்பை பத்தி பேசலாம். சின்ன வயசுல இருந்த அலட்சியத்துக்கும் இப்ப இருக்கிற அந்த பயங்கர உழைப்புக்கும் என்ன காரணம்? அந்த ஏன் கூடாது, why not மனநிலை பத்தி சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த ஏன் கூடாது மனநிலை தான் அவரை புதுசு புதுசா நிறைய விஷயங்களை முயற்சி செய்ய வைக்குது, தோல்விய பத்தி பயப்படாம இருக்க வைக்குது. ஏன்னா முயற்சி செய்யாம இருக்கிறது தான் உண்மையான தோல்வின்னு அவர் நினைக்கிறாரு. இதோட சேர்த்து அவர் ரொம்ப வலியுறுத்துற ஒரு விஷயம் டீம் ஒர்க். நான் இல்ல, நாங்கள் தான் முக்கியம்னு சொல்றாரு.
அப்போ அந்த புகழால வர்ற நான் அங்கிற அந்த மான்ஸ்டரை அடக்கணும்னு சொன்னது இங்கேயும் வருது.
கரெக்ட், மிகச் சரியா சொன்னீங்க. அந்த ஐ மான்ஸ்டர் அடக்குனாதான் டீம் ஒர்க் நல்லா வரும். மத்தவங்கள நல்லா செய்ய விட்டாதான் நாமளும் உயர முடியும்னு அனுபவத்துல கத்துக்கிட்டாரு. கிறிஸ் ராக், டேவ் ஷாப்பிள் மாதிரி மத்த காமெடியன்ஸ் கூட இருக்கிற நட்பு அதை காட்டுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்றது, சவால் விடுறது, சேர்ந்து ஜெயிக்கிறது. அவரோட நோக்கம் அவரை விட பெருசு. அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு உருவாக்கணும், அவங்களுக்கு வெற்றியை ஒரு சாதாரண விஷயமா ஆக்கணும். அந்த வெற்றிக்கான தடியடிய சரியா அடுத்த கைக்கு கொடுக்கணும்.
ஆஹா. ஆக இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது, பழைய குறைகளை உந்துதலா மாத்துறது, நிகழ்கால செயல்கள் மூலமா உறவுகளை சரி பண்றது, புகழோட வர்ற மான்ஸ்டர்ஸ அடக்க கத்துக்கிறது, தனியா ஜெயிக்கிறத விட டீமா ஜெயிக்கிறது முக்கியம், அப்புறம் அடுத்த தலைமுறை மேல கவனம் வைக்கிறது.
ஆமா, இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்றேன். ஹார்ட் சொல்ற மாதிரி யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது. பூரணத்துவம்ங்கிறது சாத்தியமே இல்ல. ஆனா தொடர்ந்து சரியா செய்ய முயற்சி பண்றது தான் முக்கியம். நம்ம குறைகளை ஏத்துக்கிட்டு அதனால முடங்கி போகாம தொடர்ந்து வளர முயற்சி செய்யற இந்த எண்ணம் இருக்கே, இந்த தொடர்ச்சியான முன்னேற்ற பயணம், இத நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில உங்க இலக்குகளை அடைய பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்க.